Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இனிப்பு Kulipaniyaram எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு பவுல் போல் இட்லி மாவு. இட்லி மாவு வந்து புளிக்கக்கூடாது, புளிக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் போல் பாசிப்பருப்பு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டு கழுவிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கணும், குழஞ்சிடக்கூடாது. பாதி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் போல் பொடிச்ச வெல்லம், இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அந்த வடித்த தண்ணியில் நம்ம வச்சுருக்க வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின வெல்லத்தோட நம்ம வேக வச்சிருக்க பாசிப்பருப்பு சேர்த்துடலாம். இது கூட நம்ம வச்சிருக்க தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒன்றா சேர்ந்து திரண்டு வரணும். நல்லா ஒன்றா சேர்ந்து திரண்டு வந்துருச்சு. இப்போ இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். அடுத்து நம்ம வச்சிருக்க இட்லி மாவில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துடலாம். கட்டியே இல்லாமல் கரைச்சி விட்டுறலாம். நல்லா ஆறிடுச்சு. நெய் இல்லைன்னா எண்ணெய் தொட்டிட்டு இதை சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். ஃபில்லிங் எல்லாம் உருட்டி எடுத்து வச்சாச்சு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி குழிப்பணியார கல்லில் ஃபஸ்ட்டு எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துடலாம். கரைச்சி வச்சுருக்க மாவு சேர்த்துடலாம். அதில் ஸ்வீட் ஃபில்லிங் வச்சிடலாம். திருப்பி அது மேலே மாவு சேர்த்து க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுறலாம்.
இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட இனிப்பு Kulipaniyaram ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, வெளியில நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு, உள்ள நல்லா ஸ்வீட்டாக ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.